ஒரு விஷயத்தை நாம செய்யறதுக்கு முன்னாடி அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செஞ்சோம் அப்படின்னா அதை இன்னும் நல்லாவே நம்மளால செய்ய முடியும். அந்த வகையில வெந்தயக்கீரையில இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெந்தயக்கீரையினுடைய இலைகளுக்கு சக்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க ரத்தத்துல சேரக்கூடிய சர்க்கரையின் அளவை ரெடியூஸ் பண்றதுக்கும் வெந்தயக்கீரை நீங்க சாப்பிடுறது பயனுள்ளதா இருக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவங்களுக்கு வெந்தயக்கீரை ஒரு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு வெந்தயக்கீரையை நீங்க அடிக்கடி சாப்பிடுங்க. வெந்தயக்கீரை நீங்க சாப்பிடுறது உங்க உடல்ல சேரக்கூடிய தேவையில்லாத கனிமங்கள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வெளியேற்றும். இதனால கிட்னி ஸ்டோன் மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாம பாதுகாப்பா இருக்கலாம். வெந்தயக்கீரையில இரும்பு சத்து அதிகமாவே இருக்கு. இதை நீங்க சாப்பிடுறதுனால ரத்த சோகை மாதிரியான பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கும் இந்த வெந்தயக்கீரை யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க உடல்ல ரத்த அணுக்களை உற்பத்தி செய்யறதுக்கும் வெந்தயக்கீரை நீங்க சாப்பிடுறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்று வலி, வயிற்று எரிச்சல், வயிறு உப்பசமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் குணமாக்குறதுக்கு வெந்தயக்கீரை நீங்க சாப்பிடுறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு நீங்க நார்மலா வெந்தயக்கீரையை உணவோட சேர்த்தும் சாப்பிடலாம். இல்லனா வெந்தயக்கீரையோட தண்டை அரைச்சிட்டு அதை மோரோட சேர்த்து நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கண் பார்வை குறைவு மாதிரியான நோய்கள் இருந்துச்சுன்னா நீங்க வெந்தயக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலி குணம் ஆகிறதுக்கு முட்டையோட வெள்ளைக்கரு, தேங்காய் பால், சீரகம், மிளகு, இது கூட வெந்தயக்கீரை, இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமா நெய்யையும் கலந்து நீங்க சமைச்சு சாப்பிடணும். இப்படி மட்டும் நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய இடுப்பு வலி குணமாகிடும். பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணக்கூடிய பெண்கள் அவங்களுடைய உணவுகள்ல வெந்தயக்கீரை அதிகமா சேர்த்துக்கிறதுனால அவங்களோட தாய்ப்பால் சுரப்பு இன்க்ரீஸ் ஆகும். இவ்வளவு நன்மைகள் இந்த வெந்தயக்கீரையில இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.